பிஜேபி கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. கொள்கைக்கு அரசியலுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டா விளக்கம் சொல்ல தெரியும், இல்லைன்னா பேசக்கூடாது. என் தம்பி உங்களுக்கு தான் பேசுறேன், விஜய்க்கு சேர்த்து தான் விஜய்க்காக தான் கேட்கிறேன், அப்படி பேசக்கூடாது.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அவரை அவரை பார்க்க கூடுவான், அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான், என்னைய பார்க்க கூட மாட்டான். இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி எல்லா கட்சியுமே நகர்ந்துட்டாங்க. குறிப்பா திமுக எதிராக தான் வந்து ஒவ்வொரு கட்சியுமே வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க, நேற்று வந்த விஜய் உட்பட. இப்ப அதே மாதிரி நீங்க வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு திட்டம் இருக்கா? அப்படி சந்திச்சுன்னா என்ன எந்த விஷயத்தை முன்னெடுப்பீங்க?
தம்பி இப்படி கேட்கறது வேடிக்கையா இருக்கு. இப்ப அண்ணன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நினைக்கிறேன்,
அவர் வந்து தொடர்ந்து
மக்களை தான் சந்திச்சிட்டு இருக்கேன்.
சுற்றுப்பயணத்துக்கு தான் கேட்கிறேன்.
தமிழ்நாடை நான் சுத்தி பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லையே, என் நாடு தானே, ஏற்கனவே சுத்தி பார்த்தேன். எங்கெங்க என்ன இருக்கு, எங்கெங்க எந்தெந்த மக்கள் எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு எல்லாமே தெரியும். நான் எழுதி வச்சு படிக்கிறவன் இல்லையே, இதயத்திலிருந்து பேசுறவன். இந்த ஊர்ல அரியலூர்ல என்ன, பெரம்பலூர்ல என்ன, திருச்சியில என்ன, திருவாரூர்ல என்ன, திருவாடுதுறையில என்ன, எல்லாம் எனக்கு தெரியும். அதனால அது பிரச்சனை இல்லை. சுற்றுப்பயணங்கிறது இப்ப நான் செய்யறது. இப்ப இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை. மக்களின் பிரச்சனையை முதல்ல என் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை. இப்ப இவ்வளவு பேர் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளியில் நிற்கிறாங்களே, இது காரணம் யாரு? அரசா? எங்க ஆளுதான். இப்படி ஒரு அதிகாரத்தை தேர்வு செஞ்ச மக்கள் நாங்கள் தானே குற்றவாளிகள். நீங்க சொல்றீங்க இருபத்தஞ்சு வருஷமா இந்த சிக்கல் இருக்குன்னு. இருபத்தஞ்சு வருஷமா இந்த சிக்கலை கலையாம தூக்கி சுமந்தது யாரு? கற்ற பிள்ளைகள் தான், நம்ம தான். ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், அதிகாரிகள், கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். ஆனா அப்படி இல்லை, இவங்க செய்யல. தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் வீதிக்கு வராங்களே ஒழிய, பொதுவான மக்களின் பிரச்சனைக்கு கற்ற பிள்ளைகள், கற்றறிந்தவர்கள் வந்து களத்துல நின்று அதை தீர்வு காணணும்னு நினைக்கிறது இல்லை. அதனால வர்ற பிரச்சனை தான். அதை தான் திரும்ப திரும்ப ஆபிரகாம் லிங்கன் சொல்றான். ஒரு தவறான ஒரு ஆட்சி நடக்குது என்றால் அது ஆட்சியாளன் பொறுப்பு அல்ல, அந்த ஆட்சியை நிறுவிய மக்கள் தான் பொறுப்பேற்கணுங்கிறான். இப்ப குற்றவாளி நாம தான். அதனால அது இனிமேலாவது கொஞ்சம் பொறுப்புணர்வோடு நமக்கான சரியான தலைமையை தேர்வு செய்து சரியான அதிகாரத்தை நிறுவலைன்னா அடுத்த தலைமுறையும் இதே மாதிரி வீதியில நின்று போராடிட்டு பாருங்க. வந்து உட்கார்ந்ததுக்குள்ள பத்து பேர் மனு. நாங்க பகுதி இது கௌரவ விரிவுரையாளர்கள் சம்பளமே போடல, அதை பேசி விடு. அங்க கோயில்ல ஐநூறு பவன் நகை திருடிட்டு போயிட்டா அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டா ஒரு குரல் கொடுத்து விடு. எப்படி எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு பாருங்க. அது அந்த தேர்வு, அதுல அந்த தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் இருக்கிற குளறுபடியை படிச்சீங்கன்னாவே தூக்கம் வராது. என்னடா நம்மளை சுத்தி நடக்குதுன்னு இருக்கு. அவ்வளவு சிக்கல் இருக்குது அதுல.
அதே மாதிரி திமுக வீட்டுக்கு அனுப்புறது பாஜகவோட வேலையும் விஜயோட வேலையும் இன்னைக்கு தமிழிசை சொல்லியிருக்காங்க.
ம்
தமிழிசை சொல்லியிருக்காங்க, திமுக வீட்டுக்கு அனுப்புறதா எங்க வேலையும் விஜய் வேலையும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க வீட்டுல தானே இருக்காங்க. இப்ப எல்லாரும் வேற எங்க காட்டுல வாழ்றாங்களா? அது திமுக பிஜேபி வீட்டுக்கு அனுப்பணுங்குது. பிஜேபி கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. கொள்கைக்கு அரசியலுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டா விளக்கம் சொல்ல தெரியும், இல்லைன்னா பேசக்கூடாது. அண்ணன் சொல்றது புரியுதா? என் தம்பி உங்களுக்கு தான் பேசுறேன், விஜய்க்கு சேர்த்து தான் விஜய்க்காக தான் கேட்கிறேன். அப்படி பேசக்கூடாது. ஒரு தலைமை வந்து சரியா வரணும். முன்னாடி நிக்க வந்திருக்கவன் நல்லவனா கெட்டவனான்னு பாக்காதீங்க, உண்மையானவனான்னு பாருங்கன்னு நீங்க அவ்வளவு பேருக்கு முன்னாடி பேசுறீங்க. கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பான்னு கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்ல தெரியும்.
முதல் முறையா இதுவரையில பேசாத ஒரு வார்த்தை தமிழீழத்தை பத்தி தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்லி ஒரு புதுமையா ஒரு இதை பேசியிருக்கிறாரு விஜய்.
தமிழக மீனவர்களுக்காகவும் சேர்த்து
இதுவரையில நம்ம தான் குரல் கொடுத்துட்டு இருந்திருக்கீங்க. இன்னைக்கு முதல் முறையா அந்த வாய்ஸ் கொடுத்திருக்கிறாரு.
மீனவர் பக்கமே நான் துணை நிற்கிறேன். ஏற்கனவே
அதை பத்தி என்ன உங்களுடைய கருத்து என்ன?
தமிழக மீனவர்களுக்கு சேர்த்து.
வாய்ஸ் வாய்ஸ் கொடுத்து அதையும் பார்த்தானே படித்தாப்ல.
தப்பு இல்லைண்ணே, தெரிஞ்சுக்கிறது தானே.
அதே மாதிரி போட்டியும் தேர்தல் போட்டியும் திரும்ப திரும்ப
அவரு புதுசா பேசுறாரு, நம்ம
தம்பி
வலியுறுத்துறாரு. போட்டி வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு வர்றாரு. வேற கட்சிகள் களத்தில் இருக்கிறது ஒரு
சொல்றதா இல்ல சொல்லிக்கிறதா. எல்லாருமே வந்து அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை எதுக்கணும்னு நினைப்பாங்க. சில கேள்விகள் இருக்குல்ல, திமுகவுக்கும் எனக்கும் போட்டி அப்படின்னு எந்த அடிப்படையில் இருக்குல்ல. ஒரு சித்தாந்தத்தை பல ஆண்டுகளா அறுபது ஆண்டுகளா ஊறி போயிருக்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து சினிமா வச்சு வீழ்த்த முடியாது. அதுக்கு எதிரான வலுவான இன்னொரு சித்தாந்தத்தை வச்சுதான் தகர்க்க முடியும். உங்களுக்கு வெளி புரியுதா? அதனால போட்டின்னு எல்லாரும் சொல்ல சொல்லிக்கலாம், எந்தெந்த வழியில் போட்டி. இப்ப நான் திமுக ஆட்சி முறையை, இந்த திராவிட கட்சியின் ஆட்சி முறையை அடியோடு தகர்க்கணுங்கிற. எப்படி தகர்ப்பாய் சீமான்னா எனக்கு தெரியும், நான் பேசுவேன். எப்படி வேலை வாய்ப்பை கொடுப்பேன், எப்படி இவங்க பேசுவேன். இவங்க திட்டமிட்டு என் மொழியை அழிச்சாங்க, நான் என் மொழியை மீட்டு உருவாக்கம் செய்வேன்னு சொல்றேன். இப்போ ஒவ்வொன்றும் அவங்க என்ன செய்யறாங்க, ஊழல் லஞ்சத்துல ஊறி தெளிச்சிருக்காங்க. ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையான்னு கேட்பேன். மக்களை வைத்து பிழைக்கவா மக்களுக்காக உழைக்கவான்னு கேட்பேன். எந்த கோட்பாட்டு பக்கம் நீங்க நிக்க போறீங்க? உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வாழ்வதற்கு வீட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நான் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்க காசு பணத்தை வைக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் சுவாசிக்க நல்ல காத்தை வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க தங்கத்தை சேமிச்சு வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, நான் குடிக்க நல்ல தண்ணி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு ஒண்ணுக்கு வேறுபாடு இருக்கு. இப்ப உங்க கோட்பாட்டுல இருந்து நான் மாறுறேன்னு சொல்றேன், விளங்குதா? நீங்க செய்தி அரசியல் விளம்பர அரசியல் இருக்கீங்க, நான் செயல் அரசியல் சேவை அரசியல் செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்க கட்சி அரசியல் தேர்தல் அரசியல்லே நிக்கிறீங்க, நான் மக்கள் அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், மக்கள் அரசியலை செய்யணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் தம்பி கேட்கிறார், நீங்க ஊர் ஊரா போய் பேசுன்றது நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னு. நான் மக்கள் அரசியல் செய்யறேன். அப்ப அந்த கோட்பாட்டுல இருந்து நான் மாறுபடுறேன். நீ பெரியாருன்ற, நீ பெரியார்ன்ற, என் இனம் முன்னோன் ஒவ்வொருவரும் எனக்கு பெரியாருன்ற. பெரியார் இல்லாம எங்களுக்கு இங்க எதுவுமே இல்லைங்கிற, பெரியாரால எங்களுக்கு எதுவும் இல்லைங்கிற நான். உங்களுக்கு புரியுதா? இது பெரியார் மண்ணுங்கிற, நான் பெரியாரே எனக்கு ஒரு மண்ணுங்கிறேன். கோட்பாட்டு அளவுல நான் மாறுபடுறேன். நீங்க திரும்பி திரும்பி அதே பெரியார். இப்ப தம்பி விஜய்கிட்டே கேளுங்க, திமுகவை ஒழிக்கணும்ன்றாரு இவர் சொல்றாரு, திமுகவை ஒழிக்கணும்ன்றாரு, எல்லாம் சொல்றாரு. திமுக தொடங்கியவர் யாரு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. திமுக தொடங்கியவர் யாரு? அண்ணா.
அதிமுக அதிமுகவை நீங்க அது யார்கிட்ட இருக்கீங்க? அந்த அதிமுக தொடங்கியவர் யாரு? எம்ஜிஆர். திமுகவை தொடங்கியவர் தலைவர் அப்படி வச்சுட்டு அவர் தொடங்கிய கட்சியை அழிப்பேன்னு பேசிட்டு இருந்தா இது இது எப்படி இருக்குது? எப்படி எப்படி இருக்குது? இது எப்படி இருக்குது? அப்பாட்ட அருவாளை வாங்கி மகனை கொண்டுறதா? எப்படி எப்படி?
அதாவது ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள், அதாவது ஒரு இருபது ஆண்டுகள்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் இப்ப இருக்கிற இந்த தலைமுறை வரை, இந்த இப்ப நடப்பு தலைமுறை வரை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் அந்த இளைஞர்கள்ட்ட அரசியல் விழிப்புணர்வு கூடுமான வரலும் குறைவாகவே இருக்கு. ஒரு பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் தான் இருக்கு.
அப்படி சொல்லாதீங்க.
கருத்தாக்கம் உள்ள பகுதியில மக்கள் வந்து கேட்க மாட்டாங்களே, என்ன காரணம் இளைஞர்கள்?
இல்ல இல்ல அப்படி அப்படி சொல்லாதீங்க. இப்ப நீங்க உங்களை மாதிரி ஊடகங்கள் வந்து நான் பேசுறத, நான் பேசுன அந்த பதினஞ்சு ஆண்டுகளை வேணா இன்னையிலிருந்து நான் பேசுற பேச்சுகளை நீங்க தடை இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் முழு நேரம் போடணும்னா ஒரு மணி நேரம் பேசினா கூட ஒரு இருபது நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போடுங்க. இல்ல என் தம்பி விஜய்க்கு, இல்ல அண்ணன் கமல்ஹாசனுக்கு, இல்ல அவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை இருக்குல்ல, அதுல கொஞ்சம் ஒரு துளி அளவு எனக்கு கொஞ்சம் கொடுங்க. இந்த ஏறிட்டார், இந்த வண்டியில போயிட்டார், இந்த இறங்கிட்டார், இந்த பார்த்துட்டார், அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு சொல்ல வேணாம். பேசுறாரு இந்த மனுஷன் இந்த மக்களுக்காக ஒரு பத்து பத்து நிமிஷம் காட்டி விடுங்க, மாறுதல் வருதான்னு பாப்போம் இல்லையான்னு பாப்போம். இப்ப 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 நான் பேசுறத நீங்க போய் பாருங்க, எத்தனை கோடி பேர் பக்கத்துல. இப்ப கோடை கோயம்பேட்டில் கொடை கோயம்புத்தூர்ல நான் பேசுனதை ரெண்டு கோடி பேர் பார்த்துருக்கான். அதே என் தம்பி மாநாட்டுல பேசுறது இன்னைக்கு நாகப்பட்டினத்துல பேசிட்டு வீட்டுக்கு போயிடுவார்ல, அதை தேடுங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்க. அவரை அவரை பார்க்க கூடுவான், அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான், என்னைய பார்க்க கூட மாட்டான். இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான். ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.